ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா பிரண்டை சட்னி தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கொஞ்சமாக வீட்டிலையே இந்த பிரண்டை வளர்ந்தது, அது கொஞ்சமாக தான் வந்துச்சு, அதை ஒடிச்சு வச்சுருக்கேன். தேவையான பொருள் வெள்ளை பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணியிருக்கேன், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன தக்காளி, புளி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். பிரண்டை சட்னி இந்த சாப்பிட முடியாமல் பசி இல்லாமல் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த பிரண்டை சட்னி வாரத்துக்கு ரெண்டு முறை கொடுத்தீங்கன்னா நல்லா பசி எடுக்கும், நல்லா பசியை தூண்டும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பிரண்டை. நாங்கள் எப்பவுமே ஊறுகாய் போட்டு வச்சுக்கிடுவோம். ஊறுகாய் தீர்ந்துருச்சு. வீட்டில் நட்டு வச்சதில் கொஞ்சம் தான் வளர்ந்துச்சு, அதை தான் ஒடிச்சு சும்மா ரெண்டு பேருக்கு தேவையான அளவு சட்னி வச்சுக்கிருக்கேன். தக்காளி ஆப்ஷன் தான், நீங்கள் வேண்டா போட்டுக்கலாம். நான் பிரண்டை கொஞ்சமாக இருக்கிறதுனால தக்காளி போடுறேன். தேங்காய் போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம். பிரண்டை நல்லா வதக்கிடுங்க, இல்லாட்டி நம்ம நம்மன்னு இருக்கும். நான் அந்த இலையும் போட்டுக்கிடுவேன். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வ வதங்கட்டும்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி சரக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாளிச்சுக்கோங்க. நான் அதை எப்போயுமே தாளிக்க மாட்டேன், ஆயில் நிறைய ஊற்றி வதக்கிறதுனால. பிரண்டை சட்னி ரெடி. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.